Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ my sister வீடு இது, பகவதி. பகவதி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ பகவதி வீடு தான் இது வந்துட்டு இது. ஸோ பசங்க வந்துட்டு my sister அது பெரிய சன்னு. இங்க வாப்பா தம்பிங்க வா. வந்துட்டு செகண்ட் சன்னு வந்துட்டு இவன். ஆ என் ப என் தங்கச்சிங்க சாப்பாடு இப்போ தான் போட்டுட்ருக்கிற வந்துட்டு சேமியா. இங்க வாப்பா.
தேடி இப்ப
இப்போ இவர் வந்துட்டு என்னுடைய செகண்ட் சன் இவர்.
இப்ப அஞ்சு வருஷம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு எல்லாத்தையும் பார்த்து.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனு. ஸோ அதான் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு கிளம்பி ரெடி ஆகிட்டு நிற்கிறோம்.
Hi friends.
எல்லாம் அனைவரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாம் சாப்பிட்ருப்பேங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபங்க்ஷனு ஃபங்க்ஷன் கிளம்பிட்டு இருக்கோம். என் தங்கச்சி ப- பசங்களுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
ஆமாம், மொட்டை அடித்து காது குத்தல் விழா, காதணி
என் பசங்களுக்கு மொட்டை அடிச்சு காது குத்தியாச்சு. இப்போ என் தங்கச்சி பசங்களுக்கு
காதணி விழா.
அதுக்கெல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், ஓகே, வாங்க போய் பார்க்கலாம்.
ஃபைனலி பிளேஸுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் டெம்பிள். கோயில் ஊர் உள்ளுக்கு இல்லை, அவுட் சைடு தான் இருக்குது. பெரியாயி அப்படின்றதால ஊருக்கு வெளியே தான் இருக்கும். ஸோ அவங்க குலதெய்வம் வந்துட்டு பெரியாயி. அங்கே தான் மொட்டை அடித்து காது குத்தல் எல்லாமே அங்கே தான் நடந்துச்சு. ஸோ போயிட்டு போன உடனே ஒரு கிளிப்பு இது வந்துட்டு.
கிட்ட வாடி.
இனி தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணும் வந்துட்டு. அப்போ தான் மொட்டை வடியை பார்த்துருப்பீங்க, இனிமேல் காது குத்து எல்லாம் வரும்.